தாமரை பயிர் வளர்க்க முறை தெரியுமா? வாங்க பார்க்கலாம். தாமரை விதையை எடுப்பது வந்து சற்றே வந்து நேர்த்தியான ஒரு செயலாகத்தான் இருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இது சரியான நேரத்தில் செய்யப்படணும். அதாவது மலர் வாடும் வரை வந்து காத்திருக்கணும். தாமரை மலர் வாடி அதன் மையம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மலரின் நடுப்பகுதி உலரத் தொடங்கும். இதுதான் வந்து விதைகள் உருவாக்கும் பகுதியாக இருக்கிறது. மலர் முழுமையாக உலர்ந்ததும் வந்து அதை எடுத்து வந்து மைய பகுதியை மெதுவாக உரசி அல்லது உடைத்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த சிறிய கருப்பு அல்லது பார்த்தீங்கன்னா பழுப்பு நிற வித்துக்களை வந்து எடுக்கணும். எடுத்த விதைகளை வந்து பார்த்தீங்கன்னா சாயலற்ற காகிதத்தில் வந்து விரித்து நிழலான காற்றோட்டம் உள்ள வந்து இடத்துல இரண்டு அல்லது பார்த்தீங்கன்னா மூன்று நாட்கள் வந்து உலர்த்தவும். சில விதைகள் பார்த்தீங்கன்னா வெறுமனே வந்து சோர்ந்து கொண்டிருக்கும். அவற்றை வந்து நீரில் இட்டு வந்து சோதிக்கலாம். மேலே வந்து மிதந்தால் அவை வந்து சீரற்றவை, கீழே விழுந்தால் பார்த்தீங்கன்னா அவை வந்து வளர்ச்சிக்கு வந்து தக்கவை அப்படின்னு சொல்லப்படுகிறது. உலர்ந்த விதைகளை பார்த்தீங்கன்னா காகிதம் மூடிய தொட்டியில் அல்லது வந்து கண்ணாடி போட்டலில் வைத்து வந்து குளிர்ந்த உலர்ந்த இடத்துல வைத்திருக்கலாம். விதைகளை வந்து பயிரிட நீர் மற்றது வெப்பநிலை மிகவும் வந்து முக்கியமானதாகவும் இருக்கிறது. அதாவது தாமரை விதையின் வந்து வெளிப்புற உறை கடினமாக இருக்கும். நேரடி விதைப்பதற்கு வந்து முன் பார்த்தீங்கன்னா அது வெடித்து வளரவும் சிறந்தது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய கத்தி அல்லது வந்து நெயில் பயில் கொண்டு வந்து அந்த விதையின் ஒரு முனையை வந்து சற்றே வந்து சிராய்த்து வெண்மை வந்து உள்ளே தெரியும் வரை வந்து உடைக்கணும். இது விதையின் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணீரை ஊற உதவுகிறது. மிகவும் ஆழமாக உடைத்தால் விதை வந்து சேதமடைந்து விடும். உலர்ந்த விதைகளை வந்து சுத்தமாக குளிர்ந்த தண்ணீரில் ஊற வைக்கணும். அதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பாத்திரம் சிறந்தது. தினமும் பார்த்தீங்கன்னா தண்ணீரை மாற்றலாம். இல்லைன்னு சொன்னால் விதை அழுகக்கூடும். அதாவது பார்த்தீங்கன்னா இரண்டு அல்லது நாலு நாட்களில் விதைகள் வந்து மெல்ல பயிர் வீழ வந்து செய்ய தொடங்கும். பயிர் வீழ்ந்தவுடன் பார்த்தீங்கன்னா அவற்றை வந்து ஒரு சிறிய தொட்டியில் வந்து நீங்கள் நன்கு ஈரமான வந்து களிமண்ணுடன் வைத்து மேலே பார்த்தீங்கன்னா ஐந்து முதல் பத்து வந்து சென்டிமீட்டர் தண்ணி ஊற்றணும். இந்த கட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து முதல் முப்பது பாகை செல்சியஸ் வந்து சூழ்நிலை வந்து மிகவும் உகந்ததாக இருக்கிறது. நேரடி வெயிலில் வந்து வைக்க வேணாம். நிழலான இடம் வந்து கட்டாயம் வந்து சிறந்தது. பயிர்கள் பார்த்தீங்கன்னா நாலு முதல் அல்லது வந்து ஆறு இன்ச்சு வளர்ந்ததும் வந்து நீங்கள் அதெல்லாம் வந்து ஒரு பெரிய தொட்டியில் வந்து தக்க களிமண் மற்றது வந்து தண்ணீர் கொண்ட ஒரு இடத்துல வந்து நீங்கள் மாற்றலாம். அதாவது தாமரை இலைகள் நீரில் வந்து மிதக்க தொடங்கும். தொட்டியின் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு முதல் பன்னிரெண்டு இன்ச்சு வரை வந்து தண்ணீர் இருக்கலாம். பிறகு வந்து பராமரிப்பை பார்த்தீங்கன்னா தினமும் குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஐந்து முதல் ஆறு மணி நேரம் நேரடி வெயில் படணும். பயிர்கள் வந்து வலுவாக வளரணும்னு சொன்னால் நீங்கள் இயற்கை உரங்கள் மற்றது ஆமணக்கு கேக், கம்போஸ்ட் உரம் எல்லாம் வந்து நீங்கள் போடலாம். இதனால் பூச்சி காய்ச்சல்கள் மிகவும் குறைவாக வந்து இருக்கும். அப்படியும் வந்து ஏதாவது இருந்தால் இயற்கை பூச்சிக்கொல்லிகளை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். தண்ணீரை பார்த்தீங்கன்னா எப்போதுமே வந்து நீங்கள் சுத்தமாக வைத்திருக்கணும். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா தாமரை பயிரை வந்து வளர்க்கக்கூடிய முறைகளை பற்றி நாங்கள் பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.